ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் 9வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகனையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்லுவதெல்லாவற்றையும் கேள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நம்முடைய விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வெடிக்குது. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு சாராய் வந்து ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணை மனைவியாய் கொடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இப்போ உண்டாயிருச்சு. இப்போ சாராளை ஆண்டவர் நினைச்சு ஈசாக்கை கொடுத்துட்டாரு. இதை ஈசாக்கை பொறுத்த அளவில் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஈசாக்கு கொஞ்சம் சாதுவான ஆளா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து 22ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, கேராரூர் மீப்பர் தங்களோட வாக்குவாதம் பண்றதுனால ஈசாக்கு அந்த துறவை விட்டுட்டு அடுத்த இடத்துல போவாரு, அடுத்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போவாரு. அப்போ வந்து ஈசாக்குனுடைய கேரக்டரை பொறுத்த அளவுல கொஞ்சம் சாதுவான ஆளு, சண்டைக்கெல்லாம் போக மாட்டார், பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டாருன்னு நான் நம்புறேன். அதே போல சின்ன வயசுல இருந்தே அவன் அப்படிதான் வளர்ந்திருக்கலாம். அப்போ இந்த ஈசாக்கோட கூட சேர்ந்து இந்த இஸ்மவேல் வந்து ஃபைட் பண்றதை பார்த்துட்டு, ஏளன் பண்றதை பார்த்துட்டு சாரா அம்மாவுக்கு பொறுக்கவே இல்லை. என்னது இது, அந்த அடிமை பெண்ணோட மகன் என் மகனை மாதிரி சுதந்திரவாளியா இருக்க முடியுமா? உடனே அவங்கள வெளியே துரத்துங்கன்னு ஆபிரகாமிடத்துல ஃபைட் பண்றாங்க. இப்ப ஆபிரகாமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே ஆண்டவரும் வாக்கு கொடுத்தாரு, இல்லை நான் வந்து இஸ்மவேலை ஒரு சந்ததியாய் நான் மாற்றுவேன். அப்போ ஆண்டவரும் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, சாராய் உனக்கு என்ன சொல்றாளோ அதை கேட்டுக்கோ அப்படின்றார். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க குடும்ப வாழ்க்கைக்குள்ள உங்களுடைய கணவன் மனைவி உறவு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள நீங்கள் யாரோட ஐக்கியமா இருக்கக்கூடாதுன்னா, உங்க குடும்பத்தினுடைய சமாதானத்துல குறைவை கொண்டு வருகிற யாரோடையுமே உங்களுக்கு பழக்கம் வேண்டாங்க, கூட வச்சுக்க வேண்டாங்க.
அவர்களால் உங்க குடும்பத்திற்குள்ள ஒரு சமாதான குறைவு உண்டாகுதா? உங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டை உண்டாகுதா? நான் சொல்கிறேன், அவர்கள் உங்களுடைய சொந்தமா இருக்கலாம், உங்களுக்கு உதவி செய்தவர்களா இருக்கலாம், நீங்க வளர்கிறதற்கு காரணமா இருக்கலாம். நான் நம்புகிறேன், அவர்களுக்கு பத்திரமாய் எடுத்து நீங்கள் சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஏசப்பா, முதலாவது யாரை வச்சுக்கணும்னா ஆண்டவரை தான் நீங்க வச்சுக்கணும், கர்த்தர் தான் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கர்த்தர், அதற்கு பிறகு இரண்டாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் குடும்பம். ஃபர்ஸ்ட் கர்த்தர், ரெண்டாவது குடும்பம், மூணாவது தான் வேலை, நாலாவது சொந்தக்காரங்க. இந்த வரைமுறையை ஒரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் வந்து மாறவே மாறக்கூடாது. ஃபர்ஸ்ட் கர்த்தர், ரெண்டாவது குடும்பம், மூன்றாவது வேலை, நான்காவது சொந்தக்காரர்கள், ஐந்தாவது நண்பர்கள். அப்படிதான் உங்க சர்க்கிள் போகணுமே தவிர, ஆண்டவர் இருக்கிற இடத்துல குடும்பத்தையும், குடும்பத்தில் இருக்கிற இடத்துல ஆண்டவரையும் அந்த மாதிரி மாத்தி மாத்தி எல்லாம் ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் வைக்கவே கூடாது. இந்த இடத்துல தன்னுடைய குடும்பத்திற்கு சமாதானம் குறைவா இருக்குன்னு சொன்ன உடனே அவங்கள விட்டு சரி சரி ஆபிரகாம் அந்த ஆகாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துருத்தியில தண்ணியை கொடுத்து அவங்களுக்கு சில காரியங்களை கொடுத்து அப்படியே செட்டில் பண்ணிடுவார். நான் சொல்றேன், சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளே பெரியவர்களை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் பெரியவங்களை ரொம்ப நேசிக்கிறேன். வளர்த்து விட்ட பிள்ளை, அந்த பிள்ளையை வளர்த்துறதுக்கு அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவ்வளோ வருத்தப்பட்டாங்க. ஆனால் பிள்ளைங்க வளர்ந்ததற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மருமக்களுக்கு சில நேரத்தில் மாமியார்களை பிடிக்கிறது இல்லை. அந்த வீட்டுக்கும் ரெண்டு வீட்டுக்கும் சொல்கிற மாறி மாறி. அதனால உங்கள் அம்மா வேணாம், உங்கள் அப்பா வேணாம், அவங்க எல்லாம் என் வீட்டில் வரக்கூடாது, நான் அவங்களெல்லாம் பார்க்க மாட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அம்மா அப்பா வயதானவர்களுக்கெல்லாம் நான் கொடுக்குற ஆலோசனை, ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலை அப்படி இருக்குன்னா கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். நீங்கள் தனியாக ஒரு இடத்துல சந்தோஷமாக ஒரு சின்ன ஹெல்ப்பை நீங்கள் வாங்கிட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணி மகிழ்ச்சியாய் வாழுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார். பசங்களுக்கு ஒருவேளை மகன்களாக இருந்து என்னுடைய மனைவி இப்படி வெறுக்கிறாங்க, என் கணவனார் இப்படி வெறுக்கிறார் அப்படின்னு சொன்னால், உங்களால் என்ன உதவியை உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆனால் மிக முக்கியமானது என்னன்னா, உங்கள் குடும்ப உறவு ரொம்ப முக்கியம். குடும்ப உறவு, அம்மாவை ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார், பார்த்துக்குவார். அப்பாவை ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்துக்குள்ள அவர்களால் என்ன வரக்கூடாது அப்படின்னா, ப்ராப்ளம் வருகிற ஒரு நபரோட நீங்கள் சமாதானமாக இருப்பீர்களேயானால் உங்கள் குடும்பத்தை ஒரு நாளும் நீங்கள் வந்து கட்டவே முடியாது, ஒரு நாள் கட்டவே முடியாது. அவங்க ஊழியக்காரர்களாக இருக்கலாம், அவர்கள் ஊழியக்காரர்களாக கூட அவர் யாராய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம்.
அவர்கள் யாராய் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றேன். உங்க குடும்பத்திற்கு சமாதானத்தை கெடுக்கிற, சமாதான குறைச்சல் வருகிற அந்த நபர்களோடு நீங்கள் ஐக்கியமா இருப்பீர்களே ஆனால், எங்க உறவு சரியான உறவு, எங்க உறவு தப்பான உறவு, நீங்க ஆயிரம் உண்மைதான் நான் சொல்றேன், உங்களை குறித்து ஒரு தவறும் செய்யவில்லை. ஆனா உங்களுடைய குடும்பத்தினுடைய சமாதானம் உங்களுக்கு மிக முக்கியம். அவர் பாஸ்டரா இருந்தாலும் சரி, அவங்க ஊழியம் செய்கிறவர்களா இருந்தாலும் சரி, அவங்க அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தினுடைய சமாதானம் மிக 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 அவசியம். ஆகாரை ஆபிரகாம் அப்படி கொஞ்சம் தண்ணீரை கொடுத்து துரத்தி விட்டுட்டான். ஆனா ஆகாருடைய தண்ணீர் தீந்து போயிருச்சு. ஆனா ஆண்டவர் வனாந்தரத்துல அவர்களுக்காக நீரூற்ற திறந்தார்ல, இஸ்மவேலை ஒரு பெரிய சந்ததியா மாத்தினார்ல. நான் சொல்றேன், நீங்க வெறுக்கிற நபர்கள் வந்து ஒன்றும் உடஞ்சு போக போறதில்லை. அவர்கள் ஆண்டவரை பிடிப்பார்களே ஆனால் அவர்களை உங்க கண்ணு முன்னாடியே கர்த்தர் நல்லா தான் வைப்பார், நல்லா தான் வைப்பார். நீங்கள் யாக்கோபுனுடைய வாழ்க்கையை குறித்து வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால், இந்த லாபான் பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய எல்லா இதையும் ஏமாத்திடுவான். அவனுடைய வேலை 10 முறை அவனுடைய சம்பளத்தை மாத்துவார், என்னென்னமோ பண்ணுவார். ஒரு காலகட்டத்தில் யாக்கோபு தன்னுடைய மனைவிகளை கூப்பிட்டு சொல்றான், இந்த மாதிரி அப்பா ரொம்ப ஏமாத்திட்டாரு என்ன அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷத்திலேயே அந்த மனைவிகளை பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களை ஏமாத்துற அப்பா எங்களுக்கு வேணாம், நாங்க விட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு லாபானை விட்டு விட்டு அப்பா கூட சொல்லாம கூட வந்தாங்க. யாக்கோபோட இறங்கி நம்ம போகலாம், நம்ம போகலாம், அப்பா இப்படி துரோகம் பண்ணலாமா, உங்களுக்கு ஏமாத்தலாமா இப்படி? அப்ப அந்த குடும்ப உறவை எந்த அளவுக்கு அவங்க பார்த்துக்கிறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் நான் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பு என்ன அப்படின்னா, உங்க குடும்ப சமாதானத்திற்கு இடையிலே வருகிற, உங்க குடும்ப சமாதானத்துக்கு குறைவை கொண்டு வருகிற ஐக்கியங்களை ஒருபோதும் உங்க கூட வைக்காம நீங்க பாதுகாப்பீர்களே ஆனால், அவர்களை விட்டு விலகுவீர்களே ஆனால், உங்க குடும்பத்தை ஆண்டவர் வெற்றியாய் கட்டுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு கேட்கும்படியாய் உதவி செய்திருக்கிறார். உண்மையிலே நான் நம்புறேன், இது முக்கியமான வார்த்தை. இந்த லோத்தினுடைய குடும்பம் சின்னாபின்னம் ஆகிறதற்கு அதுதாங்க காரணம். லோத்தினுடைய குடும்பம் உடைவதற்கு அதுதாங்க காரணம். லோத்து தான் கூட அவன் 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 போய் உட்கார்ந்த இடம், அவனை சுற்றி பழகுற ஜனங்களால தான் அவன் குடும்பம் ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. அதனால எல்லாரும் ஜாக்கிரதையா இருப்போம். ஒருவேளை என் பிள்ளை, என்னுடைய கணவனா, என் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒரு நபர், அவர் கூட இருக்கிற நபர் சரியில்லை பாஸ்டர், நீங்க சொல்றது மாதிரி தான் இருக்கிறாங்க, எப்படியாவது குடும்பத்தை பிரிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, ஒன்று சேர்க்கறதுனுடைய இடமே அவங்களுக்கு தெரியல. இல்லைன்னா ஏதோ மைனஸா பேசி பேசி இது பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் நம்புறேன், இந்த குடும்ப ஜெபத்துல அப்படிப்பட்ட உறவுகளை கர்த்தர் துண்டிப்பாராக. அப்படிப்பட்ட அசுத்தங்களை கர்த்தர் எடுத்து போடுவாராக. உங்க குடும்பத்துல நல்லவர்களோடு பழகிறதற்கு ஆண்டவர் ஒரு கிருபையை உங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் ஜெபிக்க போகிறீங்க? ஆண்டவரே என்னை சுற்றி, நம்ம எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே முழங்கால் படிப்போம். ஆண்டவரே என்னை சுற்றி, என்னை சுற்றி நல்லவர்களை கொண்டு வந்து விடுங்கப்பா. என்னை சுற்றி இருக்கிற தீய மனிதர்களை எல்லாம் நீர் எடுத்து போடும் ஆண்டவரே. தீய மனிதர்கள் எனக்கு என் கூட இருக்க வேண்டாம்ப்பா. தீய நபர்கள் என் பிள்ளையை சுற்றி இருக்க வேண்டாம்ப்பா. என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை சுற்றி இருக்க வேண்டாம்ப்பா. என் பிள்ளைகளை குறித்து தாழ்வாய் பேசி பேசி அவங்க மனதை உடைக்கிறவர்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்லுங்க. சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் உங்களை கனப்படுத்தி பேசுகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்தியே பேசுகிறார். நீ வாழ்ந்திருக்க போகிறீர்கள், வாழ்ந்திருக்க போகிறீர்கள். ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, நன்றி ஆவியானவரே. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மத்திலே இருக்கிறார். நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஒன்றுபடுத்துகிறார். நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை கர்த்தர் வர்ஷிக்க பண்ணுகிறார். Thank you Jesus. நம்முடைய குடும்பத்தில் ஒரு செழிப்பை கர்த்தர் தரப்போகிறார். நம்முடைய குடும்பத்திற்கு விரோதமாக இருக்கிற அசுத்தத்தை எல்லாம் கர்த்தர் வெட்டி போட்டு நம்முடைய மரங்களை ஓங்கி வளர பண்ண போகிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஓ ஹல்லேலூயா, நம்முடைய குடும்பத்தை கெடுக்கும்படியாக அந்த ஏதேன் தோட்டத்திற்குள்ள வந்த சத்துருவை போல வருகிற அந்த சத்துருக்களை கர்த்தர் விலக்குவாராக, விலக்குவாராக, விலக்குவாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.